ஒரு பக்கம் பார்த்தா மதவாத கட்சி, இன்னொரு பக்கம் பார்த்தா ஜாதி கட்சி, இன்னொரு பக்கம் தமிழர்கள் மட்டுமே இருக்கணுங்கிற கட்சி, இன்னொரு பக்கம் திராவிடர்கள் மட்டுமே இருக்கிற கட்சி. இன்க்ளூசிவான பாலிடிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று எதிர்பார்த்துட்டே இருந்தேன். யார் தப்பு பண்ணாலும் தப்பு தான், யார் நல்லது பண்ணாலும் பாராட்டணும். இந்த மாதிரி ஒரு கட்சி இல்லவே இல்லையான்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் என்னுடைய ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னால் மக்கள் நீதி மய்யம்னு ஒன்று வந்தது. இது என்னடா மேட்ரு அப்படின்னு சொல்லி பார்த்தா சென்ட்ரிசம் நோக்கி வந்தது. சென்ட்ரிசம் நோக்கி ஏற்கனவே ஒரு தடவை ஒரு நாட்டில் வந்திருக்கு, சரியாக ஒர்க் அவுட் ஆகலை. சரி, இங்கே இங்கே எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுதுன்னு பார்க்கலாம். அப்போ யார் தப்பு பண்ணாலும் நம்ம கண்டிக்கலாம், யார் நல்லது பண்ணாலும் பாராட்டலாம். இதுதான் நமக்கு ஏற்ற மேட்ரு. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷன் அதுதான். எல்லாருமே ஒரு சைடாகவே இருக்கிற ஒரு காலகட்டத்தில் எல்லாரும் தானே தப்பு செய்வாங்க. எல்லா ஜாதி, எல்லா மதமும், எல்லா பாலிசிஸுமே ஒரு சமயம் வந்து தப்பாகவும் இருக்கும், ரைட்டாகவும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒன்று வேணுமேன்னு ஜாயின் பண்ணால் தலைவர் வீசின டார்ச் லைட்டை எடுத்துகிட்டு வந்து திரும்பி தர்றதுக்குள்ளே அவர் ஒரு கட்சியில் போய் சேர்ந்துட்டார், கட்சி உறுப்பினர்களும் போய் சேர்ந்துட்டாங்க. ஸோ இப்படி இருக்கிற ஒரு காலகட்டத்தில் இப்படியே போயிட்டு இருந்தேன். மொத மொதல் நான் சேர்ந்த கட்சியே மக்கள் நீதி மய்யம் தான். அது கோயம்புத்தூரில் ஆல்மோஸ்ட் ஜெயிச்சிட்டாருன்னு காலையில் நினச்சிட்டு தூங்கும்போது சாயந்தரம் பார்த்தா தோத்துட்டார். அதுக்கு பல கதைகள் சொல்கிறோம். சரி, இன்றைக்கி டோட்டலாகவே அவரை பார்க்க முடியுது. டிஎம்கே எங்கே போனாலும் அங்கே அங்கே அவர் இருக்கார். எந்த ஒரு விஷயத்துக்குமே கூட எப்படி ஸ்டாலின் கூட எப்போவுமே துரைமுருகன் இருப்பார், பார்த்துருப்போம். கே என் நேரு இருப்பார், அப்புறம் திருமாவளவன் அந்த இடத்துல இருப்பார், அதே மாதிரி வந்து வீரமணி இருப்பார். கூட இப்போ கமலும் இருக்கிறாரு. அப்படிங்கிறது வந்து ஒரு தனிப்பட்ட கருத்து இல்லாத ஒரு ஆளாக மாறிட்டாரோ அப்படின்னா, ஏன்னா சினிமாவில் அவ்வளோ தூரம் வியந்து பார்க்குற ஒரு ஆள், அதில் இப்போ வரைக்கும் இல்லை, எப்போவுமே டவுட் இருக்காது. பட் பர்சனல் லைஃப்லேருந்து ஒரு டேக்அவே அவர்கிட்டேருந்து ஒரு பெருசாக ஒன்றும் இல்லை அப்படிங்கிற காரண கட்ட கா காலத்தை நெருங்கிட்டனால மக்கள் நீதி மையத்திலேருந்து நான் விலகிறேன். நீ யார்றா அவ்வளோ பெரிய ஆளாக மக்கள் நீதி மையத்துலேருந்து விலகல, நீ எல்லாம் எப்படி போனால் எங்களுக்கு என்னன்னு கேட்குறது எனக்கு புரியுது. பட் நான் வந்து இத்தனை நாளாக ஒரு கட்சியில் இருக்கணும்னு ஆசைப்பட்டு இருந்தேன். அடுத்து எந்த கட்சிக்கு போகலாம் அப்படின்றது தெரியல. இந்த மாதிரி மாறக்கூடாதுன்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தா சேர்ந்த முதல் கட்சியே இப்படி ஆகிப்போச்சு. இந்த மாதிரி மக்கள் நீதி மையத்தில் சேர்ந்து எத்தனை பேர் வந்து தனியாக காத்துட்ருக்கீங்கங்கிற தகவலையும் சொல்லுங்கள். மாதம் அப்படி ஒரு ஹேஷ்டேக் க்ரியேட் பண்ணி மக்கள் நீதி மையத்துலேருந்து வெளியேறுறோங்கிற மாதிரி ஏதாவது ட்ரெண்டியாக க்ரியேட் பண்ணால் நான் கூட ஒரு போஸ்ட் போடலான் இருக்கிறேன். ஸோ அந்த மாதிரி இன்று முதல் மக்கள் நீதி மையத்திலேருந்து விடைபெறுகிறேன். இதுக்கு முன்னாடி நான் மக்கள் நீதி மையத்துக்காக என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் கிடையாது, ஓட்டு மட்டும் தான் போட்டேன். இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறேன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு நான் ஓட்டு போட போகிறது இல்லை. ஸோ அவ்வளோதான் என்னுடைய கருத்து. நான் மக்கள் நீதி மய்யம் விட்டு விலகியாச்சு. எனக்குன்னு ஒரு கட்சியில் சேரணுங்கிற ஆசை இருக்குது. ஸோ அது மாதிரி சென்ட்ரிக்கலாக என்ன இருக்குது, எல்லாத்துக்கும் சமமான ஒரு விஷயம் எங்கேயாவது கிடைக்குமா அப்படின்னு ஒரு தலைவரை நோக்கி, கண்டிப்பாக வேலுப்பிள்ளை பிரபாகரன் மாதிரி ஒரு தலைவர் நமக்கு கிடைக்காது. இருந்தாலும் அதுக்கு கிட்டத்தட்ட நிகராக இல்லைன்னா ஓரளவுக்கு நம்ம ஐடியாஸ்க்கு ஈக்குவலான ஏதாச்சும் ஒரு கட்சி கிடைக்குமா அப்படிங்கிறதையும் நான் தேடி பார்க்குறேன். மக்கள் நீதி மய்யம் members please do comment.